தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்துல பிசாசுடைய மூன்று தந்திரங்கள். முதலாவது கள்ள போதனை, இரண்டாவது கள்ள அற்புதங்கள், மூன்றாவது கள்ள தீர்க்க தரிசனங்கள் என்று நாங்கள் பார்த்தோம். அப்ப இந்த மூன்று பிசாசுடைய காரியங்களை செய்கிறவர்கள் கள்ளர்கள் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இந்த கள்ளர்களை நாங்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும், தப்பித்துக் கொள்ள வேண்டும், எங்களுடைய ஆத்மாவை காத்து கொள்ள வேண்டும், வேதத்தின்படி வாழ வேண்டும், கனி கொடுக்க வேண்டும், தேவ சித்தம் செய்ய வேண்டும். அப்ப இந்த கள்ளர்களை எப்படி அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும், இவர்களுடைய ஊழியங்கள்ல எப்படியான காரியங்கள் இருக்க வேண்டும் என்று சில காரியங்களை காட்டுகிறேன். முதலாவது, இவன் கள்ளனாய் இல்லாவிட்டால் உண்மையான போதகனாய் தீர்க்கதரிசியாய் அற்புதம் செய்கிறவர்களாய் இருந்தால் அவர்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் தெய்வத்தினுடைய வார்த்தையின்படி இருக்கும். நல்ல ஊழியர்களை சொல்றேன். நல்ல ஊழியனா இருந்தா அவங்க செய்கிற காரியங்கள் எல்லாம் தெய்வத்துடைய வார்த்தையின்படி இருக்கும், அவருடைய சித்தத்தின்படி இருக்கும், ஆவியானவருடைய நடத்துதலின்படி இருக்கும். இவர்கள் செய்கிற ஊழியத்தினால, நல்ல ஊழியர்கள் செய்கிற ஊழியத்தினால எப்பொழுதும் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அது மட்டுமல்ல, இவர்களுடைய ஊழியத்தினால ஆத்தும ஆதாயம் நடக்கும். இது நல்ல ஊழியர்கள். கள்ள ஊழியர்களாயிருந்தால் அவங்களுடைய கள்ள ஊழியங்கள்ல என்ன இருக்கும் என்றால் அது தேவனுடைய வசனத்தின்படி இருக்காது. அதுல கள்ள ஊழியங்களில தேவனுடைய சித்தத்தின்படி இருக்காது. கள்ள ஊழியங்கள்ல தேவனுடைய ஆவியானுடைய வழிநடத்தலின்படி இருக்காது. இவங்களோட கள்ள ஊழியத்தினால இவங்களுக்கு மகிமை வரும், லாபம் வரும், பேர் வரும், புகழ் வரும் ஒழிய தேவனுக்கு வராது. அடுத்ததாக இவங்களுடைய கள்ள ஊழியங்களால ஆத்துமாக்கள் தேவனுக்கு நேரம் நடத்தப்படாமல் ஆத்துமாக்கள் கெடுக்கப்பட்டு கள்ள ஊழியங்களுக்கு சொந்தக்காரனான பிசாசுக்கு நேராக ஆத்துமாக்கள் நடத்தப்படும். கவனமா இருக்கணும் ஜனங்கள்.
அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்களுக்கு கிடைக்க போகிற தண்டனை காரியங்களை வேதம் சொல்லாம விடல. அதையும் பார்த்து இந்த கள்ள ஊழியர்களுடைய காரியங்களை நான் முடித்துக் கொள்ள போகிறேன். பரலோக ராஜ்யத்தில் இவர்கள் பிரவேசிக்க போவதில்லை. கள்ள தீர்க்க தரிசனம், கள்ள அற்புதம், கள்ள பிரசங்கம் செய்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்தில பிரவேசிப்பதில்லை என்று மத்தேயு 7:21 ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்தது, இவர்களுக்கு ஆண்டவர் ஒரு பேரை கொடுக்கிறார், கள்ளர்கள். மத்தேயு 24:24. அடுத்தது, இவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுவார், உங்களை எனக்கு தெரியாது. மத்தேயு 7:23. இவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுவார், அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள். மத்தேயு 7:23. என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவார். உங்களை எனக்கு தெரியாதப்பா, என்னை விட்டு தூரமா போ, எனக்கு பக்கத்துல நிக்காத, எனக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லுவார். அதே மத்தேயு 7:23. இப்படியான காரியங்களை, இந்த கள்ள அற்புதங்களையும் கள்ள தீர்க்க தரிசனங்களையும் கள்ள போதனைகளையும் செய்கிறவரை குறித்து ஆண்டவர் சொல்லுவார். ஆகவே தேவ ஜனங்கள் கவனமாயிருந்து இந்த கள்ளர்களுக்கு தப்பித்து ஆத்மாவை காத்துக்கொள்ள ஆவியானவர் தொடர்ந்து எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.